அதிர்ஷ்டம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் பற்றி நிறைய விஷயம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டே வரேன். அதிர்ஷ்டம் நேயர்களுக்கு வணக்கம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மராத்தா இடஒதுக்கீடு வரும்போது உள்ளடி வேலைகள் ஏகப்பட்ட வேலைகள்.
22 கோடி பேர் அப்ளை பண்ண ஒரு இடத்துல நீங்க 8 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க.
இப்போ பாஜக நம்பி இருக்கிற ஒரே கூட்டணி இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ், இந்த மூன்று.
ஆனால் ஆர்ஜேடியிலிருந்து நீங்கள் ஆளை தூக்குறது கஷ்டம். அப்போ என்ன பண்ணலாம்?
இத்தகைய அரசியல் சட்ட முறைகளுக்கும் நீதி முறைகளுக்கும் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு என்ன பங்களிப்பு செய்தார்கள் பிஜேபி?
அதாவது நம்முடைய நிதியமைச்சர் வந்து உண்மை பேசுறது இல்லைன்னு முடிவு பண்ணிக்கிட்டு தான் பார்லிமெண்ட்ல போய் பேசுறாங்க.
ஏன்னா உங்களுக்கு வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய கூட்டணி.
திருடுறது, பொய் சொல்றது, கார்பரேட் கிட்ட காசு வாங்குறது, இதெல்லாம் வந்துட்டு புரட்சி அப்படின்றது தான் வந்துட்டு பாஜக டிக்ஷனரி.
அவை உரிமை மீறல் பிரச்சனையை முதல்ல சபாநாயகர் மேல தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்திருக்க வேண்டும், நியாயமானவர்களாக இருந்தால்.
அதாவது கோடிகளுக்கே ஒரு மரியாதை இல்லாம போனது இவங்க ஊழல் வந்தது பிறந்தான்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய 144 கோடியில் 80% இந்துக்களும் அதை அனுபவிக்கிறார்களா இல்லையா?
மல்லிகார்ஜுன கார்கே தலைவர், ரைட்டு. நீங்க மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை வைத்து மோடி அவர்களை வந்து வீழ்த்த முடியும் நீங்க நினைக்கிறீங்களா?
kallasarayam, இப்ப இந்த கள்ளச்சாராய விவகாரம் வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து எதிரொலிக்குமா சார்? அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதாவது kallasarayam அப்படின்னு வர்ற போது தொடர்ந்து இந்த பிரச்சனை இருக்கிறது. மதுவிலக்கு வேண்டும். இப்ப நாமெல்லாம் டாஸ்மாக் இதெல்லாம் அதனுடைய நேரத்தை குறைக்கணும்னா இப்ப 12 மணிக்கு தான் திறக்குது. முன்னாடி வந்து 10 மணிக்கு திறக்கும். அதே போல கேரளாவை பின்பற்றி ட்ரை டேஸ், இந்த ஊதியம் பெறக்கூடிய 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, இந்த 4 நாள் வந்து ட்ரை டேஸ், அன்னைக்கு எந்த மது விற்பனையும் செய்யாமல் வைத்துக் கொள்வதுதான் சரியானது. ஏன்னா உழைக்கிற மக்கள் ஊதியம் பெறுகிற போது அந்த பணத்தை முழுக்க டாஸ்மாக்ல கொண்டு செலவு செய்து விடுகிறார்கள். அதற்கு வாய்ப்பு இல்லாமல் பண்ணணும்லாம் பண்ணும். ஆனா இது எங்கன்னா இப்ப Kallakurichi போன்ற கிராமப்புறங்கள்ல இருக்கிற சாதாரண உழைப்பாளி மக்கள் இருக்கிற இடங்கள்ல இந்த விலை அதிகமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து அங்க இருக்கக்கூடிய இந்த கள்ளச்சந்தை கள்ளச்சாராய பேர் வழிகள், இன்னும் சொல்ல போனா மெத்தேன் போன்ற அந்த விஷ மதுவை எல்லாம் வாங்கி வந்து அது முறையற்ற முறையில் அதையெல்லாம் இதாக்கி மதுவாக்கி விற்று குறைந்த விலையில விற்று அவர்கள் அதன் காரணமாக இன்றைக்கு 50க்கும் மேற்பட்டவர்கள் இறந்து விட்டார். இது அடாத செயல். நிச்சயமாக காவல்துறை அந்த பகுதியில் தெரியாமல் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அந்த மாவட்ட ஆட்சி நிர்வாகம் அதற்கு தெரியாமல் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இது ஏதோ அங்கொன்று இங்கொன்று பேர் செத்துருக்காங்கன்னா கட்டாயம் இது தொடர்ந்து இருந்திருக்கிறது. அதுல அஜாக்கிரதையாக அந்த மாவட்ட காவல்துறையும் மாவட்ட ஆட்சியரும் இருந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுக்கு மாறுபட்ட கருத்தில் எடுக்கப்பட வேண்டும். ஏன்னா இறந்தவர்கள் எல்லாமே சாதாரண மக்கள், உழைப்பாளி மக்கள். நீங்க எடுத்து பாருங்க, ஒரு குடும்பத்தை சார்ந்த ஆணும் பெண்ணுமே இறந்து போய்விட்டார். குழந்தைகள் நிற்கதியாக நிற்கிறார்கள். அரசு இன்றைக்கு சொல்லி இருக்கிறது, அவருடைய கல்வி செலவை, அவருடைய வருங்காலம் குறித்த விஷயங்கள்ல அரசு கையில் எடுத்துக்கொள்ளும், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் சொல்லுது. அது நல்ல அரசு, நல்ல விஷயம். ஆனா இந்த விஷயம் போல ஒவ்வொரு மாவட்டத்திலும் வருமேனால் என்ன ஆகுது? அங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில சாராயம் இருக்கிறது. அந்த சாராயம் இங்கே உள்ளேயும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மெத்தனால் ஆலைகள் பல இடங்கள்ல இருக்கு. இப்ப எல்லாம் அதை பற்றி புலனாய்வு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. ஏன்னா காவல்துறை மீதே குற்றச்சாட்டு இருக்கிற போது காவல்துறை விசாரித்தால் சரியாக இருக்காது. எனவே சிபிசிஐடிக்கு அது மாற்றப்பட்டது. இப்போ பாத்தீங்கன்னா சென்னையை சார்ந்த இதுல யார் யாரெல்லாம் பண்ணாங்களோ இவங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு நல்ல செயல். ஆனா என்ன விஷயம்னா, இந்த சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று ஒரு குரல் வருகிறது. பாஜக அரசியல் ரீதியாக இதை எடுத்து தமிழ்நாடே kallasarayam ஆறா பெருக்கெடுத்து ஓடுவது போல சொல்கிறார்கள். அதுல நமக்கு நம்பிக்கை இல்லை. இந்த சம்பவம் கண்டிக்கத்தக்கது. அந்த மாவட்ட நிர்வாகம், ஆட்சி அதிகாரம் அத்தனையும் மிக மோசமாக நடந்திருக்கிறது என்பதற்கு இதுவே எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நிச்சயமா அதில் ஈடுபடுத்தணும். இந்த உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்பட்டு அவர்கள் சட்டத்துக்கு முன்னால் தண்டிக்கப்பட வேண்டும். அதுல எந்த விதமான கருத்து மாறுபாடும் எங்களுக்கு இல்லை. கட்டாயம் செய்ய வேண்டும், அதற்காக போராடுவோம். ஆனா அதே நேரத்துல நீங்க ஒரு கணம் யோசிச்சு பாருங்க. இப்ப எல்லாரும் உடனே இப்ப முதலமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணணும், யார் வைக்கிறது? அண்ணாமலை. நான் கேட்கிறேன், குஜராத்ல டோட்டல் ப்ரொஹிபிஷன், மதுவிலக்கு இருக்கு, காந்தி பிறந்த மண்ணுங்கிறதுனால அது இருக்கு. ஆனா அங்கேதான் kallasarayam ஆறா பெருக்கெடுத்து ஓடுது. 40 பேர் செத்து போனாங்க. என்ன நடவடிக்கை எடுத்து எத்தனை அமைச்சர்கள் ராஜினாமா பண்ணாங்க? முதலமைச்சர் ராஜினாமா பண்ணாரா அந்த மாநிலத்துல? இந்த மோர்பி பாலம்னு ஒரு பாலம், ஒரு பாடாவதி கான்ட்ராக்டர்கிட்ட கொடுத்து எதுவுமே செய்யாம அருந்து விழுந்து 100 பேருக்கு மேல செத்து போனாங்க. குழந்தைகள் வந்து செத்து போனாங்க. தெரியும்ல உங்களுக்கு அந்த ஆட்சிக்கரை. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? யூபியில யோகியினுடைய ஆட்சி, 70 குழந்தைகள் மருத்துவமனையில அடிப்படை வசதிகள் ஆக்சிஜன் கூட இல்லாம செத்தே போனாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அந்த குழந்தைகளுக்கு ஆக்சிஜன் எடுத்து செலவு பண்ணாருன்னு ஒரு இஸ்லாமிய டாக்டர் இருந்தாருங்கிறதுனாலேயே அவர் பழிவாங்கப்பட்டார். இன்னைக்கு அங்கிருந்து அவர் தப்பி வந்து இங்க தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு நான் சொல்வேன், இப்படிப்பட்ட ஆட்சி தான் அவங்களுடைய ஆட்சி. எனவேதான் நாம சொல்றோம், இது நிச்சயமாக ஒரு மிக பெரும் துன்ப அலையை ஏற்படுத்தியிருக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கிறது.
Kallakurichi அருகாமையில் தான் இருக்கிறது. அங்க இருக்கிற மக்கள் தெரியும், இது வந்து ஒரு அரசு செய்த ஒரு செயல் அல்ல. அதிமுக ஆவேசமாக போராடி கொண்டிருக்கிறது. நமக்கு ஒரு எதிர்கட்சிங்கிற முறையில அவங்க அரசியல் பணி செய்யணும், செய்ய வேண்டும், செய்கிறார்கள், சரியானது. ஆனா அதே நேரத்தில் அவர்கள் ஆட்சியில் இருந்த போது ஸ்டெர்லைட் கலவரத்தை காரணமாக காட்டி 13 பேரை ஸ்னைப்பர் கன்னை வச்சு சுட்டு கொன்னீங்களே, குறிவைத்து சுட்டு கொன்னீங்களே. அப்போ முதலமைச்சரிடம் கேட்டபோது அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி என்ன சொன்னாரு? நானே உங்களை மாதிரி தொலைக்காட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு தெரியாத நான். அது பொறுப்பை துறந்த பதில். ஆனா இப்ப பொறுப்புள்ள முதலமைச்சர் மிக தெளிவாக சொல்கிறார், இதில் பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் தண்டனைக்கு உள்ளாவார்கள், தண்டனை தருவதற்கு தயாராக இருக்கிறோம், சிபிசிஐடி விசாரணை மேற்கொள்கிறார்கள், இந்த ஒரு நபர் ஆணையத்தை நாங்கள் நியமித்திருக்கிறோம், இது சம்பந்தமா விசாரிப்போம், A to Z விசாரித்து உண்மையான குற்றவாளிகளை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் வராமல் இருப்பதற்கான அந்த மெஷர்ஸ் சொல்றோம்ல, அதையும் இந்த ஒரு நபர் ஆணையம் மேற்கொள்ளும், பரிந்துரைகளை வழங்கும் சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமா பாராட்டணும். நிச்சயமா இது திமுக ஆட்சியில நடந்திருக்கிற ஒரு பெரிய துன்பவியல் நிகழ்ச்சி தான். திமுக அரசும் அதை உணர்ந்திருக்கிறது. இதுல வந்து அரசியல் செய்வதற்கு இல்லை, நிச்சயமாக குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய நோக்காகவும் இருக்கிறது, போக்காகவும் இருக்கிறது. அதுல எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. ஆனா அதே காரணம் காட்டி தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லுவாங்க. சிபிஐக்கு மாற்ற வேண்டும் பாஜக கோரிக்கை வைக்கிறாங்க. நான் கேட்கிறேன், கோவை கார் வெடிப்பு, அதை குண்டு வெடிப்புன்னு நீங்க தான் பேசுனீங்க. 4 பால்ரஸ் குண்டுகள்லாம் எடுத்தாந்து புலனாய்வு புலி அண்ணாமலை காமிச்சார் பத்திரிகையாளர்கிட்ட. நான் கேட்கிறேன், அது சிபிஐக்கு தானே போனுச்சு. 4 நாளுக்குள்ள இந்திய தமிழக காவல்துறை அதை கண்டறியவில்லை என்று கோபப்பட்ட அண்ணாமலை இத்தனை ஆண்டு காலம் ஆயும் சிபிஐ எந்த முன்னேற்றமும் காணவில்லையே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? அப்ப சிபிஐனா என்ன, வானத்தில் பொத்து கொண்டு குதித்து விட்டதா? எத்தனையோ கேஸ் 10 வருஷமா பெண்டிங்ல கிடக்குங்க சிபிஐல. எனவே இந்த சிபிஐங்கிற வாதத்தை ஏற்றுக்கொள்வதற்கு இல்லை. அது மத்திய அரசின் காவல்துறை, அவ்வளவுதான். அதுவும் மத்திய அரசுக்கு அடியாள் வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் பார்க்கிற போது கூட அது அடிப்படையில் இந்த மாதிரியான விஷயங்களை தீர்ப்பதற்கு, நிரந்தரமான தீர்வை தருவதற்கு உதவாது. சிபிசிஐடி விசாரணை மேற்கொள்வது, ஒரு நபர் ஆணையம் அளிக்கிற பரிந்துரைகளை பெற்று அந்த பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதில் தான் kallasarayam இல்லாத தமிழ்நாடாக தமிழ்நாட்டை மாற்றுவதன் மூலம்தான் இதை நாம் இந்த இலக்குகளை எட்ட முடியும். அதற்காக தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அது சம்பந்தமாக சிந்திக்க வேண்டும். இதுதான் நம்முடைய வேண்டுகோள். மகிழ்ச்சி. நன்றி நன்றி
நன்றி சார். இவ்வளவு நேரம் மக்களுடைய கேள்விகளுக்கு அருமையா பதில் சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.